நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம விஜய்க்கு வந்து பயங்கரமான ஆப்பு வந்து வச்சுட்டாங்க. நம்ம மாறன் அதுக்கடுத்து நம்ம வீரா ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்க அம்மா வச்சே அவங்களுக்கு வந்து ஆப்பு வச்சுருக்காங்க. அது என்ன ஏதுன்னு பார்க்குறோமா? சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம வீரா மாறன் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இவ வந்து அந்த ரவுடிக்கிட்ட பேசுனதை நம்ம பார்த்துட்டோம், அவளோட மொபைலை மட்டும் எடுத்துட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு ஏதாவது குழு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், நானும் போய் பார்த்தேன், நீயும் பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம் ஏதோ ஒரு ரவுடிகிட்ட பார்த்து பேசிக்கிட்டு இருக்கா, அந்த ரவுடியை பார்க்கும்போது எனக்கு வந்து பல நாள் பழக்கம் இருக்குது இவளுக்கு அந்த ரவுடி கூட அப்படின்னு தோணுது. இவ வந்து பயங்கரமான தில்லாலங்கடியாக இருப்பான்னு நினைக்கிறேன். இவளை மொபைலை எடுத்தால் தான் இவ யார் என்ன இவளோட நோக்கம் என்னன்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி ஒன்றும் கவலைப்படாத, அவள் மொபைல் எங்கே போக போகுது, மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த வீட்டில் தான் எங்கேயா ஒளிச்சு வச்சிருப்பா, அதுவும் அவள் இருக்கிற ரூமுக்குள்ளே தான் ஒளிச்சு வச்சிருப்பா, நம்ம தேடி கண்டுபிடிச்சிக்கலாம் விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து விஜய் வந்து வெளியில் போயிடுறாங்க. இதுதான் சரியான நேரம், இந்த நேரத்தில் போய் அவளோட மொபைல் எடுத்துட வேண்டியதான்னு சொல்லிட்டு நம்ம மாறன் வீரா ரெண்டு பேருமே அவங்க ரூமில் போய் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்காங்க. கடைசியில் வந்து மாறன் கையில் வந்து ஒரு இடத்துல இருந்து அந்த மொபைல் கிடைக்கிது. மொபைல் எடுத்தோடனே இந்த இருக்கு மொபைல் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு சரின்னு சொல்லிட்டு வீரா வந்து சொல்கிறாங்க, அந்த மொபைல் பாஸ்வேர்டு எதோ எடுத்துப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பாஸ்வேர்டு போட்டிருக்காங்க, ஆனால் ஓப்பன் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல மொபைலை வச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா கரெக்டாக வந்து அவங்க அம்மா வந்து கால் பண்ணிடுறாங்க. நம்ம விஜயோட அம்மா இருக்காங்களே, அவங்க வந்து கால் பண்ணிடுறாங்க. விஜய் வந்து எனக்கு வந்து யாருமே இல்லை, நான் ஆனால் அதை அப்படி இப்படின்னு சொல்லி இந்த வீட்டை வந்து ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்களா. அவங்க அம்மா கால் பண்ணுறதை பார்த்தோன்னே ரெண்டு பேர்த்துக்குமே பயங்கரமான ஷாக் ஆகிடுது. என்னடா இவ வந்து எனக்கு யாருமே இல்லை, நான் தான் அனாதைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இப்போ அம்மான்னு போட்டு கால் வருதே அப்படின்னு சொன்னோடனே டக்குன்னு வந்து ஃபோன் எடுக்காங்க. எடுத்துகிட்டு நம்ம வீரா இருக்காங்களா, அவங்க வந்து விஜயோட குரலில் வந்து மிமிக்ரி பண்ணுற மாதிரி தான் காட்டுறாங்க. ஆ சொல்லுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏய் என்னடி போய் ஒரு ஃபோன் இல்லை, அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது எதுவுமே என்கிட்ட சொல்லலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜயோட அம்மா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வீரா வந்து சொல்கிறாங்க, அம்மா இப்போதைக்கு ஃபோனில் வந்து பேச முடியாது, நாளைக்கு வந்து பல்லவன் பார்க் இருக்குல்ல அங்கே வந்துரு, நான் அந்த இடத்துக்கு வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல வந்து வீரா வந்து ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வீரா அதுக்கடுத்து மாறன் ஃபஸ்ட்டே போய் அந்த பார்க்கில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது விஜயோட அம்மா வருவாங்க, அவங்கள பிடிச்சி அவங்ககிட்ட இருந்து உண்மை வாங்கிடலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு இருந்து அவங்களும் வராங்க விஜயோட அம்மா. ஆனால் அவங்க பார்த்துக்கிட்டோம்னா ஒரு பர்தா போட்டு வராங்க. யாருக்குமே நம்மளை வந்து பார்த்துடக்கூடாது கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பர்தா போட்டு அந்த இடத்துல வந்திருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வந்துட்டு டக்குன்னு மறுபடியும் விஜயோட இவங்களுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. விஜயோட நம்பருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. வீரா வந்து எடுக்கிறாங்க. நான் வந்து பார்க்குக்கு வந்துட்டேன், நீ எங்கடி இருக்க வாடி அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டோடனே பார்த்தா பின்னாடியே நின்றுக்கிட்டு இருக்காங்க நம்ம வீரா மாறன் ரெண்டு பேருமே. டக்குன்னு பின்னாடி திரும்பி பார்க்காங்க நம்ம விஜயோட அம்மா. அவங்களுக்கு ஷாக் ஆயிடுது. நீங்கள் தான் விஜயோட அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து கேட்குறாங்க. ஆமாம் நீங்கள் யார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, உங்கள் பொண்ணு எங்கள் வீட்டில் வந்து இப்போ இல்லாத தில்லுமுள்ளு வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, இருங்க அவளை பற்றி உண்மையை விசாரிக்கணும், ஒழுங்காக உண்மையை சொல்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க அம்மா வந்து சமாளிக்காங்க. ஓ அப்படியா, இப்போவே கால் பண்ணி அவளை வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி வர சொல்கிறாங்க. அங்கிட்டிருந்து விஜயை வந்து வர சொல்கிறாங்க. விஜய் வந்து ஃபோன் எடுக்காங்க. யார் பேசுகிறான்னு பார்த்தா நம்ம மாறன் வந்து பேசுகிறாங்க. அவங்களோட அம்மா வந்து அவங்க அம்மா மொபைலை வாங்கி பேசுகிறாங்க. நம்ம விஜயோட அம்மாவோட மொபைல் இருக்குல்ல, அதை வாங்கி இந்த மொபைலுக்கு சொந்தக்காரங்க வந்து இந்த பார்க்குக்கிட்ட வந்து விழுந்து மயங்கி கிடக்காங்க, உடனடியாக வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே விஜய் வந்து அதை உண்மையை நம்பிடுறாங்க. ஐயோ அம்மாவுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியாமல் அவங்க ஒரு பக்கம் வந்து பதட்டமாக அந்த இடத்துலேருந்து கிளம்பி வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்தால் நம்ம மாறன் வீரா ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்க அம்மா வந்து பிடிச்சி வச்சுருக்காங்க. இன்றைக்கி உங்கள் மக வரட்டும், எதுக்கு அவள் அந்த வீட்டுக்கு வந்திருக்கா, எதுக்கு இப்படி தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, அந்த ரவுடிகளுக்கும் இவளுக்கும் என்ன சம்மந்தம், எல்லா உண்மையுமே இன்றைக்கி தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க அம்மா பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திருத்துன்னு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ நம்ம பொண்ணு வந்து இப்படி மாட்டிக்கிட்டாளே அப்படின்னு சொல்லி முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம இவங்களும் வந்து சேர்ந்துடுறாங்க விஜி. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.